அலகு ரெண்டில் இருக்கிற புன்னங்கங்களில் நாங்கள் அடிக்கடி கேள்விகளை சந்திக்கிற ஒரு புன்னங்கம்னு சொன்னால் கட்டாயம், அதாவது கிட்டத்தட்ட முதலுரு மென்சவுக்கு எந்த அளவுக்கு மதிப்பு இருக்கோ அதே மாதிரி ஒரு முக்கியத்துவம் பரீட்சைகளில் கொடுக்குற ஒரு ப- புன்னங்கம் தான் இந்த அகமுதலுரு சிறுவலை என்ற இந்த விஷயம். அடுத்த அகமுதலுரு சிறுவலை எண்ணிக்குள்ளேயே நாங்கள் அதில் வந்து ரெண்டு விடைய ரெண்டு வகையாக பிரித்து நாங்கள் அதை நோக்குவோம். அதாவது ஒன்று வந்து அழுத்தமான அகமுதலுரு சிறுவலை, அடுத்தது அழுத்தமற்ற அகமுதலுரு சிறுவலை. இவங்களில் அவங்களோட சாதாரண அடிப்படை இயல்புகளை பற்றியும் ஒரு சின்ன ஒரு மூன்று நாலு விஷயம் தந்திருக்காங்க. அதை தாண்டி அவங்களோட தொழில்கள் என்ற விஷயம் தந்திருக்காங்க. இதன் அடிப்படையில் அது இது பல தடவை இந்த பல்தேர்வு வினாக்களில் கூட பாஸ் பேப்பரில் வந்திருக்கு. இப்போ நாங்கள் இது சிலர் வந்து என்ன செய்வோம்னா, நாங்கள் வட்டியும் எல்லாமே பாடமாக்கி வச்சுருப்போம். ஆனால் கடைசி நேரம் குழப்பி விட்டுரும், எது அழுத்தமான எது அழுத்தமற்ற, அப்படி இல்லாட்டி எது நாங்கள் முதல் படித்தது எது ரெண்டாவது படித்ததுலாம் கணக்கு யோசிச்சு எல்லாத்தையும் குழப்பி விட்டுருவோம். அப்படி குழம்பாமல் இருக்கிறதுக்கு நான் இந்த விஷயத்தை சொல்கிறேன். நீங்கள் முதல்ல அழுத்தமற்ற அழுத்தமான இதில் எது R E R எது எஸ்சிஆர்ன்றதில் ஞாபகம் தெளிவாக இருக்கணும். நாங்கள் இப்போ கட்டாயம் நாங்கள் அதை ஆங்கில வார்த்தையை ஆங்கில பதத்தை மறக்கவே மாட்டோம்னு சொல்லிட்டா உங்களுக்கு நல்ல விஷயம். என்னென்னா அழுத்தமான என்றால் எங்களுக்கு தெரியும் அது என்ன இங்கிலீஷ் ஸ்மூத் என்ற விஷயம். அதாவது இவரை தான் நாங்கள் என்னென்னு சொல்ல போகிறோம், எஸ்சிஆர்ன்னு சொல்கிறோம் நாங்கள். அப்போ அழுத்தமான இஆர்ன்றது எஸ்சிஆராக இருக்க போகுது, அழுத்தமற்ற இஆர்ன்றது ஆர்இஆராக இருக்க போகுது. சரியா? அப்போ அது அழுத்தமற்றன்றது என்ன, ரஃப் இஆர். அப்போ ஓகே, அழுத்தமற்ற அழுத்தமானவங்களுக்கு ஆர்இஆரா எஸ்சிஆர்னு தெரிஞ்சுட்டு, அடுத்தது நாங்கள் சில நேரம் அதாவது இப்போ சிலருக்கு ஒரு வேளை பிக்சர் மெமரி இருக்குமே இருந்தால் அவங்க வந்து வடிவாக அந்த ரிசோர்ஸ் ஞாபகம் இருக்கும், மேலே ஒரு தொழில் இருந்து கீழே ஒரு தொழில் இருந்து எல்லாமே பாடம் இருக்கும், எது மேலே இருந்தன்றது குழப்பிடும். அப்போ அதுக்கான நான் சொல்கிறேன், நீங்கள் ஒன்றுமே இல்லை, உங்களை எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். நாங்களோட இங்கிலீஷ் ஆல்ஃபபெட் ஆர்டரில் பிக்யூஆர்எஸ்ன்னு ஆறுக்கு பிறகு தான் எஸ் வருது. அப்போ அந்த ஆர்டரில் தான் உங்களோட ரிசோர்ஸ்லேயும் இருக்குன்றது மறந்துடாதீங்க. முதலாவது அதாவது முதலாவது R E R இருக்குது, அதுக்கு பிறகு எஸ்சிஆர் இருக்குது. அப்படி சொல்லலான்னா முதலாவது அழுத்தமற்ற இருக்குது, அதுக்கு பிறகு தான் அழுத்தமான இருக்குன்றதை மறந்துடாதீங்க. இது வந்து பேரை ஞாபகம் வச்சுருக்கிறதுக்கு, அதாவது உங்களுடைய ஓர்டரை ஞாபகம் வச்சுருக்கிறதுக்கு. அடுத்தது இதில் இதன் அடிப்படை த தகவல்களில் ஒன்று வந்து இவங்களுடைய அந்த வெளிப்புற தோற்றம், அதாவது கட்டமைப்பை தந்திருக்காங்க. அழுத்தமான ஸ்மூத்தாக இருக்குன்னாலே நீங்கள் சும்மா யோசிச்சு பாருங்கள். ஸ்மூத்தாக இப்போ ஒரு இருக்கிறேன்னா நீங்கள் ஒரு தண்ணி பைப் இல்லாட்டி ஒரு கண்ணாடி குழாய், உங்களோட லேபில் இருக்கிற ஒரு கண்ணாடி குழாய் மாதிரி யோசிங்க. அப்போ அவர் வந்து என்ன ஸ்மூத்தாக இருக்கிறேன்னா அப்போ ஒரு குழாய் உருவம்ன்றதை ஞாபகம் வச்சுருப்போம். சரியா? இது மட்டும் சில நேரம் ஒரு லாஜிக் இல்லாத மாதிரி இருக்கும், ஆனால் சும்மா ஞாபகம் வச்சுருங்க, குழாய் உருவம் இவர். அழுத்தமற்றவர் ரஃப்பாக இருக்காருன்னா அங்கங்கே சும்மா ஒரு கரடு முரடாக இருக்கார் நாங்கள் நார்மலாக அதை தட்டையான பையன்டே ஞாபகம் வச்சுருப்போம். இவர் மட்டும் கொஞ்சம் பொருந்தாத மாதிரி இருப்பார். ஆனால் ஒன்று ஞாபகம் ஸ்மூத்தண்டா குழாய்ன்றது ஞாபகம் வச்சுருந்தா நீங்கள் மற்றதை சிம்பிளாக ஞாபகம் வச்சுருந்தா நீங்கள் குழாய் உருவான பை, அங்கே தட்டையான பைகள் இருக்க போகுது. சரி, இப்போ நாங்கள் ஒரு விஷயத்தை இங்கே பார்க்கணும். அது என்னென்னு சொன்னால், இங்கே அழுத்தம் என்ற விஷயத்தை நாங்கள் அழுத்தம் என்ற விஷயம் அடிப்படையில் தான் நீங்கள் பேர் வச்சுருக்கோம். அழுத்தம் இல்லைன்னா அவர் அழுத்தமற்றன்றோம், அழுத்தம் இருக்குன்னா அவர் அழுத்தமானன்றோம், அதாவது ஸ்மூத்னஸ்ஸை சொல்கிறோம். இதே இந்த அழுத்தத்துக்கு எதிரான ஒரு விஷயமா, இதுக்கு சம்மந்தமே இல்லை, நான் பொது சும்மா தான் சொல்கிறேன். அழுத்தத்துக்கு எதிரான விஷயமா நாங்கள் ரைபோசோமை பார்ப்போம். சரியா? ஓகே, இதை ஏன் அப்படி சொல்கிறேன்னு கேட்டால் இப்போ நான் சொன்னால் அது விளங்கிடும். அதாவது அழுத்தமும் ரைபோசோமும் எதிரெதிரான ஆகலைன மாதிரி ஞாபகம் வச்சுக்கணும். அதாவது அழுத்தம் என்ற விஷயம் அவருக்கு இருந்தால் அவருக்கு ரைபோசோம் என்ற விஷயம் இல்லை. இதே அழுத்தம் என்ற விஷயம் அவருக்கு இல்லையெண்டா அவருக்கு ரைபோசோம் என்ற விஷயம் இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுருங்க. அப்போ இங்கே என்ன நடக்க போகுதுங்க, அழுத்தமற்றன்னு சொல்கிறோம். அப்போ இங்கே கட்டாயம் என்ன, ரைபோசோம் வந்து கட்டாயம் காணப்படும். அப்போ இங்கே ரைபோசோம் நிச்சயம் காணப்படும். இங்கே ரைபோசோம் அழுத்தம் இருக்குது, அப்போ ரைபோசோம் இல்லை. இதை வச்சு ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. சரியா? அப்போ அழுத்தம் அற்றதுண்டா ரைபோசோம் அங்கே உண்டு, இது அழுத்தமானதுன்னா அங்கே ரைபோசோம் இல்லை. இப்போ ரைபோசோம் இல்லையண்டா ஒரு பாவம் தானே, அவருக்கு ரைபோசோத்தை கொடுத்து நாங்கள் இவருக்கு யாரையாவது கொடுக்கத்தானே வேணும். அப்போ நல்லா ஸ்மூத்தாக வேறு இதுக்கு எதையாவது கொடுப்போம்னு பார்த்தா என்ன தாங்க கொடுக்க போகிறோம்னா, இங்கே நாங்கள் நாங்கள் அதே அது இது வந்து மென்சவ்வில் இணைக்கப்பட்ட நொதியங்கள் இங்கே காணப்பட போகுது. சரியா? அப்போ இங்கே மென்சவுடன் இணைக்கப்பட்ட மென்சவுடன் அப்படி நான் எழுதையில் மென்சவுடன் இணைக்கப்பட்ட என்சைம்ஸ் இங்கே காணப்பட போகுது. சரியா? ஓகே, அப்போ இங்கே ரைபோசோம் கொடுத்தனாங்க, இங்கே பாவம் தானே, இவருக்கு ஒன்றும் இல்லை, அதனால் நாங்கள் அவருக்கு பதிலாக இங்கே நொதியத்தை கொடுத்துருக்கோம். அப்போ உங்களுக்கு இதுலேருந்து தெரியும் இவர் தட்டையான பை, இவர் குழாயுருவான பைன்னு தெரிஞ்சிடும். அப்போ இங்கே வந்து அழுத்தம் அற்றன்றதால இங்கே ரைபோசோம் இருக்குது, இங்கே அழுத்தம் இல்லைன்றதால இங்கே ரைபோசோம் இல்லை. ஆனால் ரைபோசோம் இல்லைன்றது பல வேறொரு ஆள் கொடுத்துருக்கோம். அவர் தான் என்ன மென்சவோடு இணைக்கப்பட்ட நொதியங்கள் என்ற விஷயம் இங்கே காணப்படுவாங்க. இதை வச்சு இதை ஞாபகம் வச்சுருக்கலாம்.